Madurai மாநகராட்சி மேயராக இருந்த இந்திராணி ராஜினாமா செய்து ஒரு மாதம் கடந்த நிலையில் திமுகவின் உட்கட்சி பிரச்சனையால் புதிய மேயரை நியமிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் Madurai மாநகராட்சியில் உள்ள நூறு வார்டுகளிலும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் முடங்கியிருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரனிடம் கேட்போம். நாகேந்திரன், வணக்கம். புதிய மேயர் நியமனத்திற்கு தாமதத்திற்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது? இந்த நூறு வார்டுகளில முடங்கியுள்ள வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் காயத்ரி. Madurai மாநகராட்சி நூறு வார்டுகளை உள்ளடக்கிய ஒரு மாநகராட்சியாக இருந்து வருகிறது. மிகவும் பழமையும் தொன்மையும் வாய்ந்த இந்த Madurai மாநகராட்சியில் சொத்து வரி முறைகேடு காரணமாக கடந்த அந்த அக்டோபர் பதினைந்தாம் தேதி Madurai மாநகராட்சி மேயராக இருந்த இந்திராணி பொன் வசந்த் வந்து தனது பதவியை ராஜினாமா செய்தார். தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் அவர் ராஜினாமா செய்த நிலையில் ஒரு மாதங்களை கடந்தும் கூட புதிய மேயர் தேர்வு செய்வதில் வந்து தற்போது வரை வந்து அந்த நடவடிக்கைகள் முறையாக மேற்கொள்ளப்படாததால் இந்த Madurai மாநகரின் பல்வேறு பகுதிகளில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது. அந்த உட்கட்சி விவகாரம் தொடர்பாக யாரை புதிய மேயராக தேர்ந்தெடுப்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளின் காரணமாக Madurai மாநகர் வந்து சுகாதாரமற்ற மிகவும் அந்த தொற்றுநோய் பரவக்கூடிய அபாயத்தில் இருக்கக்கூடிய நிலையில்தான் Madurai மாநகராட்சி இருந்து வருகிறது. குறிப்பாக நான் இருக்கக்கூடிய Madurai வைகை ஆற்று பகுதியில் வந்து பார்க்கலாம். இது ம தொன்மையும் சிறப்பும் வாய்ந்த Madurai வைகை ஆறு. இந்த பகுதி வந்து குப்பை Madurai மாநகராட்சியின் குப்பை மேடு போன்று காட்சியளிக்கக்கூடிய அந்த நிலைகளை வந்து பார்த்து வருகிறோம். இந்த பகுதியில் கால்நடைகளில் கால்நடைகள் வந்து இங்கே தேங்கி இருக்கக்கூடிய குப்பைகளை வந்து உண்டு வரக்கூடிய அந்த நிலையும் வந்து இருந்து வருகிறது. அருகே தான் Madurai மாநகராட்சியின் அந்த வாகன நிறுத்தம் இடம் இருக்கிறது. அதே போன்று குப்பைகள் இந்த ப வைகை ஆற்றுங்க அந்த பரம் அந்த புறம் வந்து கொட்டி அதை வந்து அள்ளிச்செல்ல வந்து அந்த மாநகராட்சி பணியாளர்கள் மேற்கொண்டு வரும் நிலையில், ஆனால் அந்த குப்பைகளை முறையாக அல்லாமல் இந்த வைகை ஆற்றுக்குள்ளேயே வந்து அந்த குப்பைகளை கொட்டக்கூடிய அந்த நிலை இருந்து வருகிறது. நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ் வந்து அந்த காட்சிகளை காட்டிக் கொண்டிருக்கிறார். எதற்காக இந்த இடத்தை காட்டுகிறோம் என்றால், இந்த இடம் போன்றுதான் Madurai மாநகரின் பல்வேறு பகுதிகளில் இருக்கிறது என்பதற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இந்த பகுதி Madurai வைகை ஆறு இருக்கிறது. இந்த கழிவுநீர் கலக்கிறது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த ப Madurai யில் வந்து இருந்து வருகிறது. இந்த நிலையில் ம Madurai மாநகராட்சி மே அந்த மேயர் இல்லாதன் காரணமாக என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் சந்திக்கிறார்கள் என்பது குறித்து சமூக ஆர்வலர் ஹக்கீம் என்பவர் நம்மிடம் இருக்கிறார். அவருமே கேட்கலாம். இப்போ மாநகராட்சி மேயர் வந்து ராஜினாமா செய்து ஒரு மாதத்தை கடந்துருச்சு. அதனால இப்போ என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் சந்திக்குது Madurai மாநகர் வந்து என்னென்ன மாதிரி சூழ்நிலை இப்போ இருக்கு?
முதல்ல இந்த மேயர் ஏன் ராஜினாமா பண்ணார்? இந்தியாவிலேயே இது போன்ற ஒரு முறைகேடை இந்தியாவில் எந்த மா மாநகராட்சி நம்ம பார்த்ததே கிடையாது. வரி மக்கள்கிட்ட வரியை முறைகேடு செய்து ஒரு பெரிய முறைகேடு, இரநூறு கோடி ரூபாயை முதலில் முறை முறைகேடு செஞ்ச மாநகராட்சி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊழல் மலிந்து கான்ட்ராக்ட் விட்றதா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன குப்பை அள்ளுற கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி, குப்பை அள்ளுற கான்ட்ராக்டில் ஊழல் மலிஞ்சனால இன்றைக்கி இந்திய தேசத்திலேயே அசுத்தத்தில் முதல் நகரமாக இந்த நகரம் மாறி இருக்குது. இப்படி இந்த நகரமினுடைய தொன்மை, பழமை, இந்த கோவில் நகரம், தூங்கா நகரம் என்று இந்த பெரிய பெருமை பெற்ற இந்த Madurai யை இன்னைக்கு இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் செய்திருக்க வேலை என்பது ஊழல் நகரம், சுத்தம் இல்லாத நகரம், ஊ அப்படி முறைகேடு நகரம், மேயர் இல்லாத நகரம்னு எங்களை மாற்றி விட்டுட்டீங்க. இப்போ மேயர் இல்லாதனால மேயர் என்பவர் தான் ஒரு மாநகராட்சியினுடைய தலை போன்றது. இப்போ தலையில்லாத முண்டம் போல இந்த மாநகராட்சி இருப்பது போல நாங்கள்லாம் பார்க்குறோம். இந்த மாநகராட்சியினுடைய பணிகள் என்பது இங்கே சுகாதாரத்தை கொடுக்கிறது, வரி வாங்குறது, கொசுவை கட்டுப்படுத்துவது, சாக்கடைகளை வந்து ஒழிப்பது, குடிநீர் வழங்குவது அப்படின்னு நிறைய வேலைகள் இருக்குது. தெருவிளக்கு பராமரிக்கிறது, நிறைய வேலை இருக்குது. இந்த வேலை எல்லாத்தையும் தலைமை ஏற்கக்கூடியவர் தான் அந்த மேயர் என்பவர். அந்த மேயரே தலைமையே இல்லைங்கும் போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்குமே பார்த்தீங்கன்னா கொசு உற்பத்தியில், சாக்கடையை வந்து இருக்கக்கூடியதில், குப்பை அல்லாமல் இருக்கக்கூடியதில், இங்கே பக்கத்தில் கூட தூய்மை பணியாளர்கள் இப்போ அங்கே நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே மறியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அந்த அளவுக்கு வந்து நிர்வாக சீர்கேட்டில் இந்தியாவிலே முதல்ல இருக்கக்கூடிய நகரமாக இந்த நகரம் மாறி இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆகவே மேயரை வந்து உடனடியாக நியமிப்பதில் இவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது என்பதையும் இந்த ஆட்சியாளர்கள் வந்து நம்மக்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறத நாங்கள் Madurai மக்களாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ குறிப்பாக மற்றொருவர் வந்து சங்கரபாண்டியன் என்பவர் நம்மிடம் இருக்கிறாரு. இப்போ Madurai மாநகராட்சியில் அறுபத்தி ஆறு அந்த மாமன்ற உறுப்பினர், திமுகவோட மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க. ஆனால் நான்கு மாமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தற்போது பொறுப்பு மேயராக இருந்து வர்றாங்க. என்ன காரணத்தினால இன்னும் மேயரை தேர்ந்தெடுக்கப்படாமல் இருக்குது? அதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் நீங்கள் சந்திக்கிறீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Madurai மாநகராட்சி மேயர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பொறுப்பை போடுவதற்கு என்ன நடைமுறை இங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னா, ஒரு குதிரை பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கோடி கணக்கில் இந்த பதவியை யார் கைப்பற்றுவது அப்படின்னு சொல்லி இந்த திமுக கட்சிகளுக்குடைய ஒரு குதிரை பேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பதவியை வாங்குறதுக்கு பல பேர் பல பல கோடீஸ்வரங்க இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இது வந்து லேட் ஆகிறதுக்கு காரணம். இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாச்சு ஒரு ராஜினாமா பண்ணி ஊழல் முறைகேடில் போன மேயர் அந்த பதவியை போட முடியல. இந்த திமுக அரசாங்கம், திமுக கட்சிக்குள்ளே அறுபத்தாறு மாமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. ஒரு நாலு மாமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறாங்க. இப்போ அறுபத்தாறு பேர் கவுன்சிலர் இருக்கீங்களே, இவ்வளோ பேர் உங்களை கட்சியில இருந்து ஒருத்தரை வந்து உங்களால் நியமித்து போடுவதற்கு ஏன் தாமதம்? இங்கிட்டு ஒரு பக்கம் குதிரை பேரம்ன்றாங்க, இங்கிட்டு வந்து பல கோடி வாங்கிட்டு இந்த பதவியை கொடுக்கலாம்னு ஒரு பேச்சு. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, நல்லவங்களே இல்லை, அதனால தான் இப்போ மக்களாக எங்களுக்கு என்ன ஒரு தோணுது, அப்போ இவங்களில் வந்து நல்லவங்களே இல்லை போல, யார் நல்லவங்களா தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி இவங்க வந்து லேட் பண்ணுறாங்களா? இது எங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்புது. தினந்தோறும் Madurai யில் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை கழிவு நீர் தெருக்களில் ஆறாக ஓடுகிறது. எங்கே பார்த்தாலும் மலத்தில் நாங்கள் நடந்து போகிற ஒரு சூழ்நிலை ஆயிருது. நாங்கள் உழைத்த ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைத்த பணத்தை Madurai மாநகராட்சிக்கு வரியாக கட்டுறோம். அந்த வரியை வாங்கி முறைகேடு பண்ணிட்டு இன்றைக்கி அந்த மேயர் பதவி போடுறதுக்கு ஏன் இந்த தாமதம் சொல்லி நாங்கள் அரசாங்கத்தை கேட்குறோம். இது எங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுது. ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் இல்லை என்றால் அந்த பிள்ளை தருதலை ஆயிரும்ன்றாங்க. ஒரு தாய் தான் இன்னைக்கு வந்து Madurai மாநகர தந்தைன்னுவாங்க. ஆணாக இருந்தால் மேயர், பெண்ணாக இருந்தால் Madurai மாநகரத்தின் தாய். அப்போ ஒரு தாய் இல்லாத Madurai யாக இன்னைக்கு இருக்குது. உடனடியாக அரசாங்கம் கவனம் செலுத்தி காலதாமதம் பண்ணாமல் Madurai மேயரை வந்து உடனடியாக புதியவரை நியமிக்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
குறிப்பாக இப்போ Madurai மாநகராட்சியில் மேயர் இல்லாதனால இப்போ சுகாதார சீர்கேடு எந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுக்கிருக்கு?
இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலலாம் எப்படிலாம் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள். குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய அந்த நீர்நிலை வைகை ஆறு கூட இப்போ அம்புட்டும் வந்து குப்பை மேடாக வந்து காட்சியளிச்சுருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து Madurai மேயரையும் மாநகராட்சியும் நடத்துறதுக்கு உள்ளாட்சி நிர்வாகம்தான். இன்றைக்கு உள்ளாட்சி நிர்வாகத்தினுடைய அமைச்சரே பல்வேறு புகாருக்கு மாட்டி சிக்கலில் இருக்கார். அப்படி இருக்கும்போது Madurai மாநகராட்சி மட்டும் எப்படி சிறப்பாக நடந்துடும்? ஆனால் இன்றைக்கு வரைக்கும் Madurai மாநகராட்சியில் மேயரை ஏன் போடவில்லை என்று Madurai மக்கள் அனைவரும் கேள்வி கேட்குறோம். ஆனால் அதற்கு என்ன சொல்கிறாங்க, ஆளுந்தரப்பில் மூர்த்தி அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர் மேயராக வரணும்னு நினைக்கிறார், தளபதி தன்னுடைய ஆதரவாளர் மேயராக வரணும்னு நினைக்கிறார். இது போக பிடிஆர் தன்னுடைய ஆதரவாளர் தான் மேயராக இருந்தார், மீண்டும் தனக்கான ஆதரவாளர் வரணும்ன்றாங்க. இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஒட்டுமொத்த திமுகவினர் என்ன செய்கிறாங்கன்னா, எந்த சமூகத்தை சேர்ந்தவர் மேயராக இருந்தாரோ அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான் மீண்டும் மேயராக இருந்தால் தான் தென் மாவட்டங்களில் திராவிட மாடல் மீண்டும் வெற்றி பெறும்னு இப்படி ஒரு குழப்பம். ஆனால் அறிவாலயத்தில் இவ்வளவு அறிவாளிகள் இருந்தும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு மேயரை போட முடியவில்லை என்றால் எங்கேயோ தடுக்கிறது அப்படின்னு தான் சொல்கிறோம். Madurai வந்து சுகாதாரமாக இருக்கணும்னா முதல் ஒன்று செய்யணும். என்ன செய்யணும்னா, தற்போதைய கமிஷனராக இருக்கக்கூடிய சித்ரா மேனன் அவர்களை முதலில் ராஜினாமா செய்ய விட்டு வேறு ஒரு கமிஷனரை போட்டு ஒட்டு மொத்தமாக பணியை செய்யணும். ஒன்று, கமிஷனர் நியமனம் பண்ண உடனே முதல் வேலையாக மேயரை தேர்ந்தெடுக்கும் வேலையை கமிஷனர் செய்ய வேண்டும். இதையெல்லாம் செய்தாதான் Madurai என்பது சுகாதாரமாக, சுத்தமாக, சாக்கடை இல்லாத மாநகரமாக காட்சியளிக்கும். இப்பொழுது அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லலாம்னா, அவர்லேண்ட் என்ற தனியார் நிறுவன ஒப்பந்தத்தை Madurai மாநகராட்சி ரத்து செய்யணும். அதில் ஒப்பந்தம் எந்த அளவுக்கு போட்டிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு உரிய நஷ்டஈடை கொடுத்தோ இல்லாட்டி கோர்ட்டை அணுகியோ முதலில் ரத்து செய்யணும். ஏன்னா இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா Madurai காளவாசல் பகுதியில் துப்புரவு தொழிலாளர்கள் போ போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போராடுவது Madurai மக்கள் எல்லாம் ரோட்டில் குப்பை போடுறாங்க, அதில் நாங்கள் அப்புறப்படுத்த முடியவில்லை என்று சொல்லலை. அவர்லேண்டு வந்து எங்களுக்கு சரியில்லை, அவர்லேண்டு ஒழுங்காக செயல்படவில்லை, எங்களை வஞ்சிக்கிறது, எங்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு வேலை செய்யணும், தமிழ்நாடு அரசு ரெண்டு வேலையை செய்யணும். ஒன்று, மே கமிஷனரை உடனடியாக ராஜினாமா செய்து வெளியேற்றணும். ரெண்டாவதாக புதிய மேயரை தேர்ந்தெடுக்கணும். மூன்றாவதாக அவர்லேண்டு அந்த நிறுவன ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும். இதையெல்லாம் செய்யும் பொழுதுதான் Madurai மாநகராட்சி தூய்மை நகரமாக காட்சியளிக்கும். இல்லை என்றால் தூங்கா நகரம் இன்றைக்கு தூய்மை இல்லாத நகரமாகத்தான். இப்பொழுது பார்த்தோம் என்றால் நம்ம குருவிக்காரன் சாலை பகுதியில் இருக்கோம். ஆத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளவு குப்பைகள் கிடக்குன்னு பாருங்க. இதை யார் போடுறது?
பொதுமக்கள் போடுவதே கிடையாது. துப்புரவு தொழிலாளர்களே அள்ளி போடுறாங்க. ஏன் அவங்கள நம்ம கேட்டோம்னா எங்களுக்கு சரியான வாகனங்கள் கொடுக்கல, சரியான ஒத்துழைப்பு தரல, அவர்லாண்டு நிறுவனம், நாங்கள் இப்படி தான் போட வேண்டியது இருக்குது. எங்களை நான் அவங்க அரவர் அவர்லாண்டு நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல குப்பையை அள்ளி எங்கிட்டு போட்டாலும் எங்களுக்கு போட்டால் மட்டும் எடுத்து போடுங்க போதும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. Madurai மாநகராட்சியில் தொடர்ந்து பல்வேறு நெருக்கடிகள். இப்போ பாருங்கள், இந்த ஆற்றை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் மனிதர்கள் கழிவுகள், அதே நேரத்தில் குப்பைகள், பிளாஸ்டிக்கள், மாடு பூரா அதை திண்டு வீணா மாட்டுக்கு பல்வேறு நோய்கள் எல்லாமே ஏற்படும். இப்படிப்பட்ட அவல நிலை தான். இதில் பார்த்தீங்கன்னா பொறுப்பு மேயராக இருக்கிறவர் அவர் அவர் செயல்படுவாருன்னு பார்த்தா அவரும் செயல்படவில்லை. அவரையும் தடுக்கக்கூடிய வேலையை யார் செய்கிறா? Madurai எம்பியாக இருக்கக்கூடிய வெங்கடேசன் ஒரு பகுதியில் தடுக்கிறார். அவர் Madurai யை பற்றி, Madurai மாநகராட்சியை பற்றி எதுக்கு எம் எம்பி வெங்கடேசன் பேசணும்? Madurai பாராளுமன்ற தொகுதினா பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு அவர் இன்னைக்கு என்ன பேசலாம்னா, மெட்ரோ ரயில் வரல அதை பேசு, அதை விட்டுவிட்டு Madurai மாநகராட்சி.
கண்டி கண்டி கண்டிப்பாக கார்த்தி காயத்ரி, இப்போ தற்போது பார்த்தோம்னா Madurai மாநகராட்சியில் மேயர் இல்லாததன் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் குறிப்பாக இந்த மக்கள் வந்து சந்தித்து வர்றாங்க. சு குறிப்பாக சுகாதார சீர்கேடு, சாலை வசதி, அதே போன்று குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு அந்த திட்டப்பணிகள் வந்து முடங்கி கிடப்பதன் காரணமாக மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருவதாக வந்து அந்த குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. அதனால் உடனடியாக அந்த உட்கட்சி பூசல்களை சரி செய்து புதிய மேயர் தேர்வு செய்யப்பட்டு Madurai மாநகரை பழமை போல் அந்த தூய்மையான ஒரு மாநகரமாக கொண்டு வர வேண்டும் என்பதே அனைவரின் ஒரு கோரிக்கையாக உள்ளது. காயத்ரி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.